துர்கா ஸ்டாலின் போட்ட ஸ்கெட்ச், அரசியலிலிருந்து விலகும் kanimozhi, அதிர்ச்சி செய்தி வெளியானது. விஜயால் வந்த வினை. udhayanithi ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதல்வராக பொறுப்பேற்ற பின் கோபாலபுரத்தில் இன்சைட் மீட்டிங் நடந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் kanimozhi குறித்து தான் அதிக நேரம் விவாதிக்கப்பட்டதாம். கருணாநிதியின் மகளான kanimozhi MP திமுகவின் துணை பொதுச் செயலாளராக உள்ளார். மேலும் கட்சிக்குள்ளே நல்ல பெயரை வைத்திருப்பவர். திமுகவில் அனைவராலும் அறியப்பட்ட முக்கிய பெண் அரசியல்வாதி என்றால் அது kanimozhi மட்டுமே. அதுவும் கருணாநிதியின் மகள் என்பதால்தான். இதுதான் திமுகவின் சமூக நீதி. kanimozhiயை ஓரம் கட்ட போடப்பட்ட பிளான். kanimozhi கட்சியினரிடையே நற்பெயர் சம்பாதிப்பது குறித்து கட்சிக்குள் இருக்கும் பலரும் பலவாறாக சிந்திக்கலாம், பேசலாம். ஆனால் கோபாலபுரம் குடும்பத்துக்குள்ளேயே சிலருக்கு குமைச்சல் வந்தது. kanimozhiக்கு ஜனவரி 5ஆம் தேதி பிறந்த நாள். இதற்கு முந்தைய ஆண்டுகளில் ஸ்டாலின், துர்கா, udhayanithi ஸ்டாலின் என கருணாநிதி குடும்பத்து சொந்தங்கள் kanimozhiக்கு கனிவோடு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார்கள், புன்சிரித்து ஆசி பெற்றார்கள். ஆனால் இந்த ஆண்டு அண்ணன் ஸ்டாலின் மட்டுமே தங்கைக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து சொன்னார். உடன் அண்ணியார் துர்கா இல்லை. கட்சியின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான udhayanithi-யும் இந்த முறை அத்தைக்கு வாழ்த்து சொல்லி ஆசி பெறவில்லை. அப்போதே kanimozhiக்கு ஸ்கெட்ச் போட்டுவிட்டார் அண்ணியார். திமுக துணை பொதுச் செயலாளர், மகளிர் அணிக்கு பொறுப்பாளர், MP என இத்தனை பொறுப்புகள் இருந்தும் kanimozhiக்கு udhayanithi பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாதது திமுகவுக்கு உள்ளேயே பெரும் விவாதமாக சென்றது. kanimozhiக்கு udhayanithi பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல மறந்த நிலையில் நடிகர் vijay இம்முறை kanimozhiக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருப்பது அரசியல் பார்வையாளர்கள் பலரையும் புருவம் உயர்த்த வைத்தது. எப்போதும் போல் vijay எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார், அவ்வளவுதான். மற்றபடி நாங்கள் வேறு எதுவும் பேசிக்கொள்ளவில்லை, குறிப்பாக அரசியல் குறித்து எதுவும் பேசவில்லை என்று நாகரிகம் காத்தார் kanimozhi. அவர் இப்படி சொன்னாலும் இந்த நேரத்தில் vijay பிறந்தநாள் வாழ்த்து சொன்னது அரசியல் ரீதியாக kanimozhiக்கு உள்ள முக்கியத்துவத்தை உணர்த்தியுள்ளது. அமைச்சரும் சக நடிகருமான udhayanithi நவம்பர் 27ஆம் தேதி பிறந்த நாள். அப்போது kanimozhiக்கு வாழ்த்து சொன்ன vijay udhayanithi-யின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லாமல் போனதும் இப்போது உற்று நோக்கப்படுகிறது. இதுதான் udhayanithi விசுவாச வட்டத்தை கோபப்பட வைத்துள்ளது என்கிறார்கள். திமுக மகளிரணி நடத்திய மகளிர் உரிமை மாநாட்டுக்கு சோனியா, பிரியங்கா, மெஹபூபா முப்தி, சுப்ரியா சுலே, டிம்பிள் யாதவ் உள்ளிட்ட தேசத்தின் முக்கிய பெண் ஆளுமைகளை சென்னைக்கு அழைத்து வந்து தனது தனிப்பட்ட செல்வாக்கை காட்டினார் kanimozhi. அதேபோல் சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு ராகுல் காந்தியை அழைத்து வர நினைத்தார் udhayanithi. ஆனால் அது முடியாமல் போய்விட்டது. தேசிய அரசியலில் udhayanithi-யால் முடியாததை எல்லாம் kanimozhiயால் சாதிக்க முடிவதும் udhayanithi-யால் முடியாததும் ஸ்டாலினுக்கும் அண்ணியாருக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் kanimozhiயை ஓரம் கொட்ட முடிவெடுத்துள்ளார்கள். இந்த நிலையில்தான் துணை முதல்வராக ஸ்டாலினின் மகன் udhayanithi ஸ்டாலின் நியமிக்கப்பட்டார். இது கட்சிக்குள் பல குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ராகுல் காந்தி இதுவரை வாழ்த்து சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தென்மண்டலத்தை குறிவைத்து kanimozhi அரசியல் காய்களை நகர்த்தி வருகிறார். இது udhayanithi க்கு பிடிக்கவில்லையாம். இதுகுறித்து தனது அம்மாவிடம் கூறியுள்ளார் சின்னவர். உடனே அண்ணியார் முதல்வரிடம் பேசியுள்ளார். kanimozhiயை அரசியலில் இருந்து முழுவதுமாக ஓரம் கட்டுவதற்கு செய்ய வேண்டிய வேலை செய்யுங்கள், இல்லையென்றால் தலைவலியாக அமைந்துவிடும் என கூறியுள்ளார் அண்ணியார். இதனையறிந்த kanimozhi மிகவும் கவலையில் உள்ளார். இனி அரசியலில் இருக்கலாமா, இல்லை அண்ணன் அழகிரி போல் கட்சியை விட்டு விலகிவிடலாமா என்று யோசிக்க தொடங்கிவிட்டாராம். இதுகுறித்து அழகிரியிடம் பேசியுள்ளார். அழகிரியோ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், 2026 தேர்தல் வரட்டும் என கூறியுள்ளார். தென்மண்டலத்தை சேர்ந்த பல அமைச்சர்கள் என்னிடம் பேசி வருகிறார்கள். தென்மண்டலத்தில் நான் உங்களை பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் அரசியலிலிருந்து விலக வேண்டாம், மீண்டும் எழுவோம், மீண்டும் கட்சியை கைப்பற்றுவோம் என ஆறுதல் கொடுத்துள்ளாராம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.